துக்கத்திற்கு பதிலாய் ஆனந்த களிப்பை அருளுகிற மகா ஆனந்தமும் கிருபையும் நிறைந்தவருடைய நல்ல நாமம் மகிமைப்பெறட்டும். ஒருமித்து கூடி வர கர்த்தர் கிருபை அருளினார். கழிந்த ஆறு பாகத்திலும் சிந்திக்கவும் தேவனுடைய வல்லமையினால் மீட்பு இருக்கிறது. ஆமென். கழிந்த ஆண்டுகள் காலங்களிலும் இந்த ஆண்டிலும் நாட்களிலும் இதுவரையும் தேவனுடைய வல்லமை விளங்கி நமக்கு மீட்பு அருளிக்கொண்டே இருக்கிறார். இல்லாவிடில் என்றைக்கோ நாம் மதவாதங்களுக்கும் மந்திரவாதங்களுக்கும் மனுஷ தந்திரங்களுக்கும் அவர்கள் வல்லமைகளுக்கும் கீழ்ப்பட்டு ஆமென் மடிந்து ஒடுங்கி நடுங்கி மண்மறைந்திருப்போம். கர்த்தருடைய வல்லமையினால் மாத்திரம் ஆண்டவர் நம்மை இதுவரை நிர்மூலமாகாமல் அவர் காத்து வருகிறார். பாகம் ஏழாவது பாகத்திலே ஆமென் சில குடும்பங்கள், சில தனிப்பட்ட வாழ்க்கைகள், ஆமென் சில ஸ்தாபனங்கள், சில நினைக்கிற கம்பெனிகளில் அவர்களுக்கு சில ஜெயம் வரும்போது செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆமென். இதுபோல சில ஜனங்களுக்கு ஆண்டவர் மீட்பை அருளின போது அவர்கள் சந்தோஷமாய் நடந்தார்களாம். அதை குறித்து இன்றைக்கு சிந்திக்கப் போகிறோம். மீட்கப்பட்டவர்களோ அதில் நடப்பார்கள். எதில் நடப்பார்கள்? உலகத்தில் அநேக அநேக செலிப்ரேஷன் வரும்போது, சந்தோஷத்தின் நாள் வரும்போது சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க, சந்தோஷத்தில் நடக்கிறாங்க, சந்தோஷத்தில் மிதக்கிறாங்க, சந்தோஷத்தில் ஓடுகிறாங்க, சந்தோஷத்தில் பறக்கிறாங்க, சந்தோஷத்தில் அநேகருக்கு வேதனையை கொடுக்கிறாங்க. ஆனால் இவர்கள் அதில் நடப்பார்களாம், மீட்கப்பட்டவர்கள். அவ இவர்களுக்குள் இருக்கிற பிரத்யேகதை என்ன, இவர்களுக்குள் இருக்கிற விசேஷித்த தன்மை என்ன என்பதை சற்று சிந்திக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் அவன் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலம் தவிப்பு ஓடி போகும். அப்போ மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி, அப்போ திரும்பினவங்க திருந்தினவங்க ஆனந்த களிப்புடன் பாடுவாங்க. அப்போ இது மீட்கப்பட்ட கூட்டங்களுக்கு மாத்திரம் கிடைக்கும். இது எந்த மீட்பை ஆமென் ஸ்தோத்திரம் பெற்ற ஜனம்? ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் கழுகப்பட்டவர்களும் அனிதனமும் தங்கள் வஸ்திரத்தை தோய்த்து வெளுக்கப்பட்ட ஜனத்திற்கு கிடைக்கிற பாக்கியத்தையும் மேன்மையும் மகிமையும் குறித்து வேதத்தில் நாம் தெளிவாக நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் ஒரு மீட்பரும் ஒரு மீட்புக்காய் காத்திருக்கிறாங்க. ஆமென் சரீர மீட்புக்காக, ஆமென் வாழ்க்கையில் தேவனோடு கூட சேருவதற்கு, ஆமென் அந்த மீட்புக்காக, தேவனைப் போல மாறுவதற்கு மீட்புக்காக, பாவத்திலிருந்து மீட்புக்காக, சாபத்திலிருந்து மீட்புக்காக, வியாதியிலிருந்து மீட்புக்காக, உலக பழக்க வழக்கத்திலிருந்து மீட்புக்காக, உலகத்தின் முன்னோர்களின் ஆச்சார பழக்கத்திலிருந்து உள்ள மீட்புக்காகவும், தன் வாழ்க்கையில் ஜென்ம பாவ கர்ம பாவத்திலிருந்து மீட்புக்காகவும் இவர்கள் காத்திருக்கிறாங்க, இவர்கள் ஏங்குகிறாங்க. அதனால அவர்களுக்கு மீட்பு கிடைக்கிற நாளிலே அவர்கள் திரும்பி, அப்ப திரும்பவும் திருந்தவும் நினைக்கிறவர்கள் திரும்புவாங்க, திருந்துவாங்க, ஆனந்த களிப்புடன் சியோனுக்கு வருவாங்க. அப்போ சியோனுக்குள்ள என்ன இருக்கிறதா? நித்திய மகிழ்ச்சி. உலகத்தில் மகிழ்ச்சி இருக்கிறது. ஆமென் சமப்பிராயம் உள்ளவர்களுக்குள்ளே மகிழ்ச்சி, வாலிபர்களிலே மகிழ்ச்சி, சிறு பிள்ளைகளுக்கு களி விளையாட்டுகளும் அவர்கள் விரும்புகிற அவன் சுற்றுலா மையங்களிலே கொண்டு சென்று அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல பெற்றோர்கள் நிறைவேற்றினா மகிழ்ச்சி. புருஷன் மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றினா மகிழ்ச்சி. மனைவி புருஷன் விருப்பத்தின்படி வாழ்ந்தா புருஷனுக்கு மகிழ்ச்சி. அவன் பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தால் மகிழ்ச்சி. அவன் பெற்றோர்களின் விருப்பத்தை அறிந்து செயல்பட்டால் மகிழ்ச்சி. ஆமென் ஸ்தோத்திரம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அவன் கொடுக்க வேண்டிய நன்மைகளை கொடுக்கும்போது பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி. தேசத்தை ஆளுகிற பிரதானிகள் தேசத்திற்கு நன்மை செய்யும் போது மகிழ்ச்சி. ஆமென் தங்களுடையவர்கள் தங்களை நேசித்தா மகிழ்ச்சி. ஆமென் ஸ்தோத்திரம். வாட்ஸ்அப் பிரியர்களுக்கு எப்பொழுதும் வாட்ஸ்அப்பில் இருந்தா மகிழ்ச்சி. பேஸ்புக்கு பிரியர்களுக்கு எப்பொழுதும் பேஸ்புக்கில் இருந்தா மகிழ்ச்சி. யூடியூப் பிரியர்களுக்கு எப்பொழுதும் யூடியூப்பில் இருந்தா மகிழ்ச்சி. விளையாடுகிற ஆமென் வீரர்களுக்கு எப்பொழுதும் விளையாட்டை ரசித்து கொண்டிருந்தால் மகிழ்ச்சி. ஆமென் இப்படி பலவிதமான மகிழ்ச்சியை நாம் உலகத்திலே பார்க்கிறோம். ஆமென் இன்ஸ்டாகிராம் பிரியர்களுக்கு அதிலே நேரம் செலவாக்கினால் மகிழ்ச்சி. ஆனால் இந்த மகிழ்ச்சியெல்லாம் கொஞ்ச நேரம், கொஞ்ச சமயம். இந்த மகிழ்ச்சிக்கு நாம் விலை கொடுக்கிறோம், இந்த மகிழ்ச்சிக்கு நாம் நேரத்தை செலவாக்குகிறோம். ஆனால் நித்திய மகிழ்ச்சிக்கு நாம் ஸ்தோத்திர விலை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நமக்காய் விலைக்கிரயமாகி நம்மை வீண்டெடுத்த தேவன் நமக்கு நித்திய மகிழ்ச்சியை தருவதற்காய் நம்முடைய உலகத்தின் துக்கத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். நேசிக்கிறவர்கள் எப்பொழுதும் தங்களோடு இருந்தால் சிலருக்கு மகிழ்ச்சி. ஆமென் பேசிக்கொண்டிருந்தால் மகிழ்ச்சி. ஆமென் அவர்கள் விரும்புகிறதை போல ஆமென் வஸ்திரங்களை மாற்றிக்கொண்டால் மகிழ்ச்சி. சில வாகன பிரியர்களுக்கு விரும்பின வாகனம் கிடைத்தால் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிகளெல்லாம் ஆமென் கொஞ்ச நேரம், கொஞ்ச சமயம். ஆனால் தேவனிடத்தில் திரும்புகிற திருந்துகிறவர்களுக்கு அவர் நித்திய மகிழ்ச்சியை தருகிறார். அவர் இந்த நித்திய மகிழ்ச்சியுடன் அவர்கள் தலைமேலே இருக்கும். பாருங்க, மேலே சொன்ன மகிழ்ச்சி தலைமேலே இருக்காது. அவன் கொஞ்ச நேரம் சிரித்து கழித்து போகும். ஆனா இந்த நித்திய மகிழ்ச்சி தலைமேலே இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். கர்த்தருடைய ராஜ்யத்தில் தன் மீட்பரை காணும்போது ஆமென் இந்த பாவ சரீரத்திலிருந்து அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படும் போது ஆமென் இந்த மண் ஆசையை விட்டு மண்ணோடு மண் மறைந்து மகிபரோடு சேருகிற வேளையில் ஆமென் தேவனுடைய மகிமையின் ஆமென் சாயலை அணிந்து அவர்கள் தேவனோடு மகிழ்ச்சியாயிருப்பார்கள். இதை தேவன் அருளுவதற்காய், இதிலே நடப்பதற்காய் ஆட்டுக்குட்டியானவரை அவர்கள் விளக்காய் இருப்பாரா? அங்கே இருள் இல்லை, வியாதி இல்லை, பாவம் இல்லை, சாபம் இல்லை, பசி இல்லை, துக்கம் இல்லை, நிர்வாணம் இல்லை, அங்கே நிர்விசாரம் இல்லை, அங்கே வேதனை பற்கடிப்பு இல்லை. அப்படிப்பட்ட மகிமையின் ராஜ்யத்திற்கு நேராய் நம்மையே தாழ்த்துவோமா? அன்பின் நல்ல தேவனே, தந்த நல்ல நேரத்திற்காய் சமயத்திற்காய் ஸ்தோத்திரம்.
தேவனுடைய நாமம் நீதி கனம் விளங்க சேனைகளின் கர்த்தர் உதவி செய்யுங்க. மாறான சகல அனுபவங்களை விலக்குங்க. இந்த நித்திய மகிழ்ச்சி ஆண்டவர் எங்கள் தலைமேல் இருக்கவும், இந்த மகிழ்ச்சியிலே நாங்கள் களி கூறவும், சஞ்சலம் தவிப்பையும் விட்டு நாங்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சி அருளுகிற தேவனோடு சேர கிருபை அருளுங்க. மகிமையும் கனமும் தேவனுக்கு, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.